சுவாமிக்கு, ராமவேலனுக்கு, குருநாதனுக்கு, சிவகுருநாதனுக்கு, அரோகரா பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, அன்பு பழனிமலை ஆண்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, அன்னதான பிரபுவுக்கு, அன்னதான பிரபுவுக்கு, எங்கள் குல தெய்வத்திற்கு, எங்கள் குல தெய்வத்திற்கு, ஆறுமுக தரசனுக்கு, ஆறுமுக தரசனுக்கு, விநாயகர் தம்பிக்கு, விநாயகர் தம்பிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தப்ப சுவாமிக்கு, ராமவேலனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தப்பா சுவாமிக்கு, ராம வேலனுக்கு, குருநாதனுக்கு, அரோகரா பிரியனுக்கு, அரோகரா பிரியனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, செந்தூர் வீரனுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. சரணம் சொல்லு சாமி. அந்த இவங்க வந்துட்டாங்களா? வாங்க சாமி வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு தானே சொல்லு சாமி. எடுத்துங்க எடுத்துங்க, ஆரத்தி எடுத்துங்க சாமி. கற்பூரம் எடுத்துங்க சாமி.
வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை பாலனுக்கு, சுவாமி மலை அப்பனுக்கு, சக்தி மைந்தனுக்கு, குமரனுக்கு, குன்றனுக்கு, குமர குருபரனுக்கு, சஷ்டி நாயனுக்கு, அரோகரா அரோகரா. சுப்பிரமணிய சுவாமிக்கு, தண்டாயுதபாணிக்கு அரோகரா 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 அரோகரா. தகப்பன் சுவாமிக்கு அரோகரா. பரம்பொருளுக்கு அரோகரா அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, குருநாதனுக்கு, சிவகுருநாதனுக்கு, சிவகுருநாதனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, நாதனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவருக்கு, பழனிமலை ஆண்டவருக்கு, பாதயாத்திரை முருகனுக்கு, பாதயாத்திரை முருகனுக்கு, அன்னதான பிரபுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இருமனுக்கு, வேலனுக்கு அரோகரா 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 அரோகரா.
வேற யார் கன்னிசாமி?
வெற்றிவேல் முருகனுக்கு,
வீரவேல் முருகனுக்கு, கந்தப்ப சாமிக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
சாமி இந்தா சாமி. சாமி வா குடி. கன்னிசாமி வாங்க. வேற யாரும் கன்னிசாமி இருக்கல சாமி?
கன்னிசாமி யாராவது இருக்கீங்களா?
முருக பக்தர் இல்ல, வேற எந்த கோயிலுக்கும் போடணும் சரி வாங்க.
முத மாலை போட்ட சாமி எல்லாரும் தான்.
முத மாலை கழுத்து மாலை போட்ட சாமி.
முத மாலை போட்ட சாமி யாரா இருந்தாலும் வாங்க.
வேல் முருகனுக்கு, அப்பா சுவாமிக்கு, வேலனுக்கு, நாதனுக்கு சரணம் சொல்லுங்க சாமி.
அரோகரா. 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 வெற்றிவேல் முருகனுக்கு,
வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தப்ப சுவாமிக்கு, கந்தப்ப சுவாமிக்கு, கதிர்கால வேலனுக்கு, கதிர்கால வேலனுக்கு, என் குருநாதனுக்கு, என் குருநாதனுக்கு, சிவகுருநாதனுக்கு, சிவகுருநாதனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, பள்ளிமலை ஆண்டவனுக்கு, பள்ளிமலை ஆண்டவனுக்கு, அரோகரா.
சாமி வாங்க.
கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, வேலனுக்கு, வள்ளிக்கு, மயிலுக்கு, அரோகரா. பாதயாத்திரை பிரியனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு, அரோகரா, அரோகரா, அரோகரா. அன்னதான பிரபுவுக்கு, அன்னதான பிரபுவுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, அரோகரா, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தப்ப சுவாமிக்கு, கந்தப்ப சுவாமிக்கு, கதிர்கால வேலனுக்கு, கதிர்கால வேலனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, அரோகரா. பாதயாத்திரை பிரியனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, அன்னதான பிரபுவுக்கு, அரோகரா, அரோகரா, அரோகரா,
அரோகரா.
சரணம் சொல்லுங்க சாமி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா, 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 அரோகரா.
பழனி ஆண்டவனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தப்ப சுவாமிக்கு, கந்தப்ப சுவாமிக்கு, கதிர்காம வேலனுக்கு, கதிர்காம வேலனுக்கு, என் குருநாதனுக்கு, என் குருநாதனுக்கு, சிவகுருநாதனுக்கு, சிவகுருநாதனுக்கு, அரோகரா பிரியனுக்கு, அரோகரா பிரியனுக்கு, அரோகரா பிரியனுக்கு.
காவடி பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு, எங்கள் குல தெய்வத்திற்கு, எங்கள் குல தெய்வத்திற்கு, ஆறுமுக தரசனுக்கு, ஆறுமுக தரசனுக்கு, ஆறுபடை அழகனுக்கு, ஆறுபடை அழகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் வீரனுக்கு, திருச்செந்தூர் வீரனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, தென்பழனி ஆண்டவனுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு, தென்பழனி ஆண்டவனுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு, சுவாமிமலை அழகனுக்கு, சுவாமிமலை அழகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, குன்றத்தூர் முருகனுக்கு.
ஆறுமுக வேலனுக்கு, ஞான வேலனுக்கு, குகனுக்கு, குவானந்தனுக்கு, குருபரனுக்கு, குருநாதனுக்கு அரோகரா. கதிர் வேலனுக்கு, கந்த வேலனுக்கு, குமர குருபரனுக்கு, முத்து குமரனுக்கு அரோகரா. பரமகுருவுக்கு, பழனி சுவாமிக்கு, முத்து வேலனுக்கு, கருணாகரனுக்கு அரோகரா. பரம்பொருளுக்கு, பேரழகனுக்கு, ராஜவேலனுக்கு, செவ்வேலனுக்கு, செங்கதிர் வேலனுக்கு, சிவகார்த்திகேயனுக்கு, சூரவேலனுக்கு அரோகரா. தமிழ் வேலனுக்கு, தங்க வேலனுக்கு அரோகரா. வேலாயுத பாணிக்கு, தண்டாயுத பாணிக்கு, சுவாமிமலை அப்பனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. வெற்றி வேலனுக்கு, கந்த வேலனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, பழமுதிர்ச்சோலை பாலனுக்கு, சுவாமிமலை அப்பனுக்கு அரோகரா அரோகரா. குருநாதனுக்கு, இந்திர முருகனுக்கு அரோகரா. திருச்சோலை அப்பனுக்கு, சிவசுப்பிரமணியனுக்கு, கார்த்திகேயனுக்கு, சரவண பவன அரோகரா அரோகரா அரோகரா. கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, பாலனுக்கு, பழமுதிர்ச்சோலை ஆண்டவனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, வள்ளிக்கு, தெய்வானைக்கு, மீனாவுக்கு, திருத்தணி ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா. சக்திக்கு, சிவனுக்கு அரோகரா. சிவ குருநாதனுக்கு, பழமுதிர் சோலை முருகனுக்கு அரோகரா அரோகரா. ஆண்டவனுக்கு, இடும்பனுக்கு, முருகனுக்கு, கடம்பனுக்கு, கதிர் வேலனுக்கு, வேலனுக்கு அரோகரா. சரவண குமாரனுக்கு, கார்த்திகேயனுக்கு, அரோகரா. வரதனுக்கு அரோகரா. ஈஸ்வரனுக்கு அரோகரா. அரோகரா. அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தப்ப சுவாமிக்கு, கதிர்காம வேலனுக்கு, என் குருநாதனுக்கு, சிவகுருநாதனுக்கு, அரோகரா பிரியனுக்கு, அரோகரா பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, தென்பழனி ஆண்டவனுக்கு, தென்பழனி ஆண்டவனுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு, குறை தீர்க்கும் முருகனுக்கு, குறை தீர்க்கும் முருகனுக்கு, குறை தீர்க்கும் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அரோகரா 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 அரோகரா.
அரோகரா. அரோகரா. திருத்தணி முருகனுக்கு பழனி அப்பனுக்கு ஆண்டி ஆண்டனுக்கு சுவாமிமலை அப்பனுக்கு அரோகரா.
பாலனுக்கு, குமரனுக்கு, கிழவனுக்கு, எங்க கிழவனுக்கு, அந்த பழனி மலை அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தப்ப சாமிக்கு, கதிர்காம வேலனுக்கு, எம்புருநாதனுக்கு, சிவகுருநாதனுக்கு, அரோகரா பிரியனுக்கு, அரோகரா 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 அரோகரா.
சரி சரி, நல்லது. அரோகரா. இந்த மாலை பஜனை முடிகிற வரையும் தயவு செய்து கலத்தக்கூடாது மாலையை. கணம்லாம் இருக்காது.